தலைப்புச் செய்திகள். கன்னியாகுமரி மாவட்டம் கிள்ளியூர் தாலுகா ஹெலன் நகர், இனையம் சின்னத்துறை, இனையம் புத்தன்துறை, ராமன்துறை, முள்ளூர்துறை, தேங்காய்பட்டணம் வரை கடற்கரை சாலை, இனையம் புத்தன்துறையிலிருந்து கீழ்குளம் ஜங்ஷன் வரை தனியார் பள்ளிக்கூட வாகனங்கள் மற்றும் கல்லூரி வாகனங்கள் தினசரி சென்று வருகிறது. மேல் குறிப்பிட்ட வாகனங்களின் சில ஓட்டுநர்கள் போக்குவரத்து விதிமுறைகளை சரியாக கடைபிடிக்காமல் மாணவ மாணவிகளை நிறுத்தத்தில் எடுக்கும்போது முன்னிலிருந்தும் பின்னிலிருந்தும் வரும் வாகனங்களை போக விடாமல் சாலையின் மத்திய பகுதியில் நிறுத்தி வைப்பது, எதிர்புறத்திலிருந்தும் பின் பின்னிலிருந்தும் வரும் அரசு பேருந்துகளையும் ஆட்டோ மற்றும் இருசக்கர வாகனம், நான்கு சக்கர தனியார் வாகனங்கள் அவசரமாக ஆங்காங்கே செல்லும் இதர பயணிகளை போகவிடாமல் சாலையை பதினைந்தும் இருபதும் நிமிடங்கள் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுத்தும் விதத்தில் மேற்கூறிய பகுதிகளில் வரும்போது சில ஓட்டுநர்கள் செய்யும் இந்த தவறான பார்க்கிங் பொதுமக்களுக்கு நாளுக்கு நாள் பெரும் இடைஞ்சலை ஏற்படுத்தி வருகிறது. பள்ளி மாணவ மாணவிகளையும் கல்லூரி மாணவ மாணவிகளையும் எடுத்துச் செல்லும் வாகனம் என்பதால் முடிந்த அளவு பொதுமக்கள் கருணை காட்டுகிறார்கள். ஆனால் பள்ளி கல்லூரி வாகனங்கள் ஓட்டி கொண்டு வரும் ஓட்டுநர்கள் போக்குவரத்து நெரிசல் அவர்கள் செய்யும் தவறுதான் இதற்கு காரணம். வாகனம் வாகனம் ஓரம் கட்டி நிறுத்தாமல் நடுரோட்டில் நிறுத்துவதே காரணம். அவ்வாறு பொதுமக்கள் செல்ல ரோடு பிளாக் செய்ய காரணமாக இருக்கும் ஓட்டுநர்கள் தான் செய்யும் தவறை தட்டி கேட்க யாருமே இல்லை என்றும் நினைக்கின்றார்கள். அவ்வாறு செய்யும் ஓட்டுநர்களை வாகனத்தின் நம்பர் மற்றும் ஸ்கூல் பெயர் அல்லது கல்லூரி பெயர் போட்டோ வீடியோ பதிவு எடுத்து அவர்கள் வேலை பார்க்கும் ஸ்கூல் அல்லது கல்லூரி மேனேஜ்மெண்ட்டுக்கும் காவல்துறை போக்குவரத்து துறைக்கும் தகவல் கொடுக்க நாம் ஒவ்வொருவரும் முயற்சி செய்தால் மட்டும் போக்குவரத்து நெரிசல் குறைக்க வழிவகுக்கும். இவ்வாறு போக்குவரத்து நெரிசல் குறைக்க வழிவகுக்கும் என்று பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் கருத்து தெரிவிக்கின்றனர். நன்றி, வணக்கம்.